Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் லஞ்ச் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு வந்து சிம்பிளான ஒரு சமையல் தான் செஞ்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதை விட ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரையில் தண்ணிச்சாறு தான் வச்சுருக்கிறேன். இது கூட நீங்கள் காரசாரமாக உருளைக்கிழங்கு இல்லைனா வாழைக்காய், காலிஃப்ளவர் எது வேணாலும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இது கூட சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு சோம்பு ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் இருந்தால் கூட அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கூட ஒரு சின்னதாக ஒரு குட்டி தக்காளி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, இல்லைன்னா சூப்பு வந்து புளிப்பாக இருக்கும். அதனால் சின்ன தக்காளியை சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் காரத்துக்கு தகுந்த போல் பச்சை மிளகாய், பூண்டு நிறையா சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி வந்து ரொம்ப வதங்கக்கூடாது, சும்மா வதக்கி விட்டால் போதும். அடுத்து தேங்காவில் சோம்பு, ஜீரகம் இது ரெண்டத்தையும் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருந்தேன். அதையும் அந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்துட்டு அப்புறம் சூப்புக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மூடி போட்டுருங்க. அடுத்து வாழைக்காவுக்கு வந்து நல்லா இது போல் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருந்தேன். இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் காரத்துக்கு தகுந்த போல் குழம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த குழம்புத்தூளில் வந்து ஜீரகம், சோம்பு, மிளகு எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நான் தனித்தனியாக சேர்க்கல. அப்படி இல்லை அப்படி நீங்கள் வெறும் மிளகாய்த்தூள் சேர்க்குறதா இருந்தால் சோம்புத்தூள், ஜீரகத்தூள், அப்புறம் மிளகுத்தூள் அதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஊற வச்சதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து சூப்பு வந்து இது போல் ரசம் மாதிரி நுரக்கட்டி வரும். அப்போ வந்து நம்ம கீரையை சேர்த்துடலாம். ஏன்னா தண்ணி வந்து கொதிக்கக்கூடாது. கொதிச்சிச்சுன்னா தேங்காய் வந்து பிரிஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். ஒரு 2 கைப்படி அளவு நான் கீரையை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மூடி போட்டு கீரையை எப்பயுமே வேக வைக்கக்கூடாது. 2 கொதி வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அப்படி இல்லைனாக்கா கீரையோட கலர் மாறிடும். அதனால வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றினதுக்கப்புறம் அந்த சூட்டிலே வந்து கீரை நல்லா வெந்து கலர் மாறாமல் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதை அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். அடுத்து வாழைக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்காக ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காவை சேர்த்துட்டு மேலே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து மூடி போட்டு வேக வச்சு 2 சைடும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த கீரை தண்ணி சாருக்கும் இந்த வாழைக்காய் வறுவலுக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.